தீபாவளிக்கு துணி எடுக்கும்போது இந்த தவறுகளை செய்ய வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே உங்கள் தீபாவளிக்கு துணி எடுத்து விட்டீர்களா? வெயிட் பண்ணுங்க. லக்ஷ்மி பூஜை நேரத்தில் செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்கின்றன. அதை தவிர்த்தால்தான் உண்மையான செழிப்பு உங்களிடம் வரப்போகுது. லக்ஷ்மி பூஜை கார்த்திகை அமாவாசை நாளில் செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு அது அக்டோபர் இருபத்தி எட்டு அன்று வருகிறது. அந்த நாளில் உடுத்தும் ஆடையின் நிறம் உங்கள் அதிர்ஷ்டத்தை தீர்மானிக்கலாம். மஞ்சள் நிறம் மிகவும் அதிர்ஷ்டமானது, ஏனெனில் அது குரு கிரகத்துடன் தொடர்புடையது. இது அமைதியையும் செழிப்பையும் தருகிறது. விஷ்ணு பகவானே மஞ்சள் நிறமே அணிகிறார், நினைவிருக்கிறதா? மஞ்சள் கிடைக்கவில்லை என்றால் கவலை இல்லை. சிவப்பு, குங்குமப்பூ அதாவது ஆரஞ்சு, வெள்ளை அல்லது பிரகாசமான வண்ணங்கள் அணியலாம். இவையெல்லாம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் போன்ற கிரகங்களுடன் இணைக்கப்பட்ட நிறங்கள். நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆனந்தத்தையும் தரும். ஆனால் ஒரு சிறிய எச்சரிக்கை, வெளியே கருப்பு, நீலம், பழுப்பு நிறங்களை தவிர்க்கவும். ஜோதிடப்படி இந்த நிறங்கள் எதிர்மறை எண்ணங்களையும் சிக்கல்களையும் ஈர்க்கும் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த தீபாவளியில் நீங்கள் உடுத்தும் ஆடைகள் ஆசீர்வாதங்களை வரவழைக்கும் வண்ணங்களில் இருக்கட்டும், பிரச்சனைகளை அல்ல. அடுத்த பண்டிகை குறிப்புகளுக்கும் ஆன்மீக நுண்ணறிவுகளுக்கும் புராண கதைகள் சேனலை பின்தொடர மறக்காதீர்கள்.